Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம love பண்ணுற பர்சன் இப்போ அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கும் நமக்கும் எந்தவித காண்டாக்டும் இல்லாமல் போனாலும் அவங்கள நாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி அவங்களும் நம்மளை நினச்சிட்டு இருக்காங்களான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? பொதுவாக நாம் சாப்பிடும்போது இருமல் வந்துச்சுன்னா, திடீர்னு நம்மளோட கண்கள் துடிச்சதுன்னா பெரியவங்க சொல்லுவாங்க உன்னை யாரோ நினைக்கிறாங்கன்னு. ஆனால் அதை நாம் நம்ப மாட்டோம். ஆனால் நம்ம நேசிக்கிற ஒருத்தவங்க இப்போ நம்ம கூட இல்லைனாலும் அவங்கள நாம நினச்சிட்டு இருக்க மாதிரியே அவங்களும் நம்மளை நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க சில அறிகுறிகள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க இப்பவும் உங்களை நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு சில சிம்டம்ஸ் வரும். அதே போல நீங்களும் அவங்கள நினைச்சிட்டு இருந்தா அவங்களுக்கும் சில சிம்டம்ஸ் வரும். இது காதலர்களுக்கு தான் அப்படின்னு இல்லை. உங்க லைஃப்ல ஒருத்தவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்திருப்பாங்க. இப்போ சில காரணங்களால அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். அந்த பிரிவு வழியில இருந்து நீங்க திரும்ப நார்மல் லைஃபுக்கு வந்துட்டீங்க. அவங்க விட்டு போயிட்டு ரொம்ப வருடங்கள் ஆயிட்டு இப்பவும் இந்த உணர்வுகள் வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும். நீங்க விரும்புற ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வருதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நேசிக்கிறவங்க மனசுல நீங்க இருக்கீங்களான்னு நாம தெரிஞ்சுக்க முதல் அறிகுறி கனவு. இந்த பிரபஞ்ச விதியில மிகவும் முக்கியமானது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கனவுகள் தான். நம்மளோட கனவுகள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். நம்மளோட கனவுகளுக்கு சக்தி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். law of attraction ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கனவுகள் தான். நம்மளோட ஆழ் மனதுல எந்த விஷயம் பதிஞ்சிருக்கோ அதுதான் கனவுகளா வெளியில வரும். அதே போலதான் நாம ஒருத்தவங்கள நினைச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி அவங்களும் நம்மளை நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கனவுல வரும். இதுதான் ரொம்ப முக்கியமான அறிகுறி. ரெண்டாவது, நீங்க பாக்குற எல்லாருமே உங்க கண்ணுக்கு அவங்கள மாதிரியே தெரிவாங்க. நீங்க சாதாரணமா ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பீங்க. அப்போ எதிரில் வரவங்களை பார்த்தா உங்களுக்கு நீங்க நேசிக்கிறவங்க மாதிரியே தெரிவாங்க. அது அவங்க இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகுமே உங்களுக்கு ஒரு செகண்ட் அவங்களோட ஞாபகம் உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். இந்த அறிகுறியை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களும் உங்களை தான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. இதுவும் law of attraction நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்களோட பேரு நீங்க அடிக்கடி பாக்குற மாதிரி இருக்கும். நீங்க பாக்குற இடத்துல, கடைகள்ல, இந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலயும் அவங்களோட பேரு இருக்கிறத பாப்பீங்க.
அப்போ உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். இதை வச்சும் நீங்க அவங்களோட மனசுல இப்பவும் நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சம்பந்தமான பொருட்களை நீங்க அடிக்கடி பார்ப்பீங்க. உதாரணமா அவங்க ஒரு பைக் வச்சிருந்தாங்கன்னா அதே மாதிரி பைக் பார்க்கும்போது உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். அந்த பொண்ணு போடுற ட்ரெஸ் மாதிரி யாராச்சும் போட்டிருப்பாங்க. இது மாதிரி அவங்க சம்பந்தமான பொருட்கள் உங்களோட கண்ணுல படும். இதை வச்சும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களும் உங்களை நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களையும் அவங்களையும் கனெக்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள் உங்க கண்ணுல படும். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஒன்னா போயிருப்பீங்க, ஒன்னா சாப்பிட்ருப்பீங்க. நீங்க சாப்பிட்ட ஐஸ்கிரீமோட அதே ஃப்ளேவர் பார்க்கும்போதோ இல்லை வேற யாராச்சும் அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொல்லும் போதோ உங்களுக்கு அவங்களோட ஞாபகம் வரும். இந்த அறிகுறியை வச்சும் நாம தெரிஞ்சுக்கலாம் அவங்களும் நம்மள நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. அடுத்த சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா பார்த்த பாடல்கள் இல்லை படங்கள் அது எல்லாமே நீங்க அடிக்கடி பார்ப்பீங்க. பொதுவா அவங்களோட ஞாபகத்தை தூண்டுற மாதிரியான பாடல்கள் அதிகமா இருக்கும். இது எப்படின்னா ஏதாச்சும் சோகமான பாடல்கள் கேட்கும்போது உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். இது இயல்பான ஒண்ணு. இது பிரிஞ்சிருக்க எல்லாருக்குமே வருதுதான். ஆனா நான் சொல்றது என்னன்னா, நீங்க ரெண்டு பேருமே ஜாலியா கேட்ட சாங்ஸ், அந்த சாங்கை நீங்க கேட்கும்போது அவங்களும் நீங்களும் ஒன்னா கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான சாங் அடிக்கடி நீங்க கேட்பீங்க. சும்மா நீங்க நடந்து போயிட்டு இருப்பீங்க, அப்போ அந்த சாங் ஓடிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சாலே கன்ஃபார்மா அவங்க மனசுல உங்களை இன்னும் ஆழமா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அடுத்ததா நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, சடனா மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆயிடும். ரெண்டு செகண்டுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நீங்க நினைப்பீங்க என்னாச்சு நமக்கு அப்படின்ட்டு கடகடன்னு வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. இது மாதிரி ரெண்டு செகண்டுக்கு எதுவுமே நடக்காம பிளாங்க் ஆகுறது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளை நமக்கு அந்த சிக்னலை கொடுக்கும். அவங்க சிக்னலை ரிசீவ் பண்ணும், நம்ம சிக்னலை பிளாக் பண்ணி அவங்களோட சிக்னலை ரிசீவ் பண்ணும். அவங்களோட எண்ண அலைகளை நமக்கு இழுக்கும். ஸோ இதை வச்சும் நாம தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்மளை நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரும்போது கூஸ்பம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நமக்கு கைகளில் புல்லரிக்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான உணர்வுகள் வரும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்துச்சுனாவே நீங்க யாரை விரும்புறீங்களோ, யாரை உயிரா நேசிக்கிறீங்களோ அவங்க மனசுல இப்பவும் நீங்க இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நீங்க பேச ட்ரை பண்ணுங்க. அப்போ அவங்க கோவப்படலாம், இல்ல அவங்க உங்களை ஏத்துக்கலாம். அதனால நீங்க முயற்சி பண்ணுங்க. மறுபடியும் உங்க வாழ்க்கை பழையபடி மாற ஆரம்பிக்கும். நான் சொன்ன சிம்டம்ஸ்ல உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஒரு மூணுக்கு மேல உங்களுக்கு நடந்தாலே அவங்க மனசுல இப்பவும் நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய சந்தோஷமானதா மாத்திக்கோங்க. நன்றி.